வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவுங்க இக்கால இலக்கியம் அலகு ஆறில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பாடப்பகுதியும் கூட இது. உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அலகு ஆறில் இக்கால இலக்கியத்தில் முதல்ல கவிதை கொடுத்துருக்காங்க. பாரதியார், மகாகவி பாரதியாரினுடைய விவரங்கள் தான் உங்களுக்கு முதல்ல கொடுத்துருக்காங்க. கவிமணி தேசிக விநாயகனார், பாரதிதாசன், முடியரசன், சுரதா, நாமக்கல் கவிஞர், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயணகவி, கண்ணதாசன், வாலி, மருதகாசி, அப்துல் ரகுமான், ஈரோடு தமிழன்பன், மு மேத்தா, வைரமுத்து, சிற்பி, மீரா, பிரமிள், இன்குலாப், ராமீனாட்சி. இப்படிப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த மிக சிறந்த பாடல்களை இயற்றிய கவிஞர் பெருமக்களினுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் இயற்றிய கவிதை நூல்கள், அவர்கள் எந்தெந்த நூல்களுக்கெல்லாம் வந்து விருதுகள் பெற்றுள்ளார்கள், அவர்கள் முக்கியமான கவிதைகள்லாம் வெளியான ஆண்டு, ஆண்டு காலக்கோடு, வரிசை, இது எல்லாமே நம்ம படிச்சு தாங்க ஆகணும். முக்கியமாக இந்த கவிஞர்களினுடைய வாழ்க்கை வரலாறு, மிகச்சிறப்பான நிகழ்வுகள், அவர்கள் வாழ்க்கையில் நடைபெற்ற மிகச்சிறப்பான நிகழ்வுகள், சுதந்திர போராட்டத்திற்காக அவர்கள் இயற்றிய பாடல்கள், கவிதைகள், திரையுலகிற்கு ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய, சமுதாய புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய, சமுதாய நலன் கருதி இயற்றிய பாடல் வரிகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு கேட்பாங்க. இது ரொம்ப முக்கியமான பாடப்பகுதியும் கூட. அதுக்கடுத்து சிறுகதை, அதுக்கடுத்து புதினம், அதுக்கடுத்து நாடகம் கேட்டிருக்காங்க. நாலு பிரிவாக பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக படிச்சே தான் ஆகணும். அதற்கு முன்பாக உங்களிடம் வே ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் கொடுங்க. ஏன் கேட்குறோன்னா, நீங்கள் கொடுக்குற லைக்ஸும் சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய கேள்வி பதில்கள் பதிவிடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியும் எங்களுக்கு ஏற்படும். அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுடைய உங்கள் உங்ககிட்ட நாங்கள் இதை கேட்டுக்கிறோங்க. போகலாம் வாங்க பதிவுக்கு. நம்ம test batch போய்கிட்டு இருக்குதுங்க. ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். மிகச்சிறந்த வினாவிடை குறிப்புகள் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆசிரியர் குழுவும் அமைச்சிருக்கோம். அதில் சேர்ந்து டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், முதல் கேள்வி, பாரதியாரின் முதல் கவிதை நூலான சுவேச கீதங்கள் எந்த ஆண்டு வெளியானது? ஆன்சர் தெரிஞ்ச சொல்லுங்க. பாரதியாரின் முதல் கவிதை நூலான சுவேச கீதங்கள் எந்த ஆண்டு வெளியானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டு வால்ட் விட்மன் என்று கவிமணியால் அழைக்க பெற்றவர். இது பாருங்க, நல்லா குறிப்பாக கவனிச்சுங்க. இது நிறைய டீச்சர்ஸ் நம்மக்கிட்ட கேட்ட ஒரு சந்தேகம். கவிமணியால் அழைக்கப்பெற்றவர், அது தனிப்பட்ட முறையில் பாரதிதாசனை அவர் மேல் கொண்ட பற்றும் ஈடுபாட்டின் காரணமாக, அவருடைய கவிதையின்பால் ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக ஒரு தனி ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு பாராட்டு தான் கவிமணி. நம்ம பொதுவாக சொல்வோம் பாரதியாரை தான் வந்து தமிழ்நாட்டின் வால்ட் விட்மின் விட்மன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கவிமணி வந்து பாரதிதாசனை தான் சொல்லியிருக்காரு. ஆனால் நம்மளுக்கு பிஜிடிஆர்பி கொஷின் ஒருவேளை இந்த மாதிரி கொஷின் கேட்கும் பொழுது தமிழ்நாட்டு வால்ட் விட்மன் என்று பொதுவாக கேட்கும் பொழுது நம்ம பாரதியார் தான் அக்யூரேட் ஆன்சர், மறந்துடாதீங்க. சரிங்களா? இதை நான் உங்களுக்கு உணர்த்துவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கவிமணியால் அப்படின்னு கேட்கும் பொழுது பாரதிதாசன், கவிமணி அல்லாது தமிழ்நாட்டு வால்ட் விட்மன் என்று அழைக்கப்பெறுபவர் யார், எந்த கவிஞர் அப்படின்னு காமனாக கேட்டால் பாரதியார் தான். சரிங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அடுத்து பார்த்துக்குங்க, உப்பு சத்தியாகிரகத்தின் போது வழிநடை பாட்டு எழுத பாரதி இல்லையே என்று அனைவரும் வருந்திய பொழுது பாரதிக்கு பதில் அந்த இடத்தை நிரப்புபவர் நாமக்கல்லாரே என்று பாராட்டியவர் வந்து ராஜாஜி தான். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற நாமக்கல் கவிஞரெல்லாம் பாடியிருக்கார் இல்லையா? அதுதான் வந்து ராஜாஜி பாராட்டியிருக்கார். பாரதிக்கு பதிலாக ராஜாஜி இருக்காரு அப்படிங்கிறத ஒரு பாராட்டாக தெரிவிச்சிருக்காரு. இந்த பாடல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாமக்கல் கவிஞர் இயற்றிய பாடல், வழிநடை பாடலாக உப்பு சத்தியாகிரகம் தண்டி போகும் பொழுது பாடிக்கொண்ட ஒரு எழுச்சி மிக்க பாடல். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் என் பின்னே வருவீர்களாக, அஹிம்சா வழியை பின்பற்றி போராடி சுதந்திரம் பெறுவோம் அப்படிங்கிறது தான். அப்போ இதை வந்து சொன்னவர் யாருன்னா ராஜாஜி. அடுத்து பாருங்க, ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, நம் வாழ்விலே பஞ்சமே இல்லை என்று உழவு தொழிலை அடிப்படையாக வைத்து பல பாடல்களை பாடியவர் வந்து மருதகாசி. சரிங்களா? இதெல்லாம் வந்து திரைப்பட பாடல்கள்ல வந்திருக்கு. பாரதிதாசன் பாடிய தனிப்பாடல்கள் எத்தனை தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளன அப்படின்னா நான்கு தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளன. அடுத்து பாருங்க, ஆறாவது கேள்வி, பாவேந்தர் பாரதிதாசனுக்கு புரட்சி கவிஞர் என்ற விருதை வழங்கியவர் பேரறிஞர் அண்ணா. இதில் உங்களுக்கு டவுட் வரும், புரட்சி கவிஞர் என்ற பட்டத்தை வழங்கியவர் பெரியார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து இதில் நீங்கள் ஒரு ஒன்றை கவனிக்கணும், ஒரு விஷயத்தை கவனிக்கணும். பாரதிதாசன் கவிதைகளில் இருந்த புரட்சிகரமான கருத்துக்களையும் சமூக நீதிக்குமான பங்களிப்பையும் பாராட்டி தான் வந்து இந்த பட்டத்தை வழங்கினார்கள். புரட்சி கவிஞர் அப்படிங்கிற பட்டத்தை பெரியாரும், புரட்சி கவிஞர் அப்படிங்கிற பட்டத்தை பெரியார் வழங்கியிருக்காரு. புரட்சி கவி, அதாவது புரட்சி கவி அப்படிங்கிற பட்டத்தை வந்து பேரறிஞர் அண்ணா வழங்கியிருக்காங்க. பார்த்துக்குங்க, புரட்சி கவிஞர் பேரறிஞர் அண்ணா, புரட்சி கவி பெரியார், மறந்துடாதீங்க. அடுத்து ஐக்கிய ராஜ்யத்தின் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரிடம் தங்கப்பதக்கம் பெற்ற கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர். இதெல்லாம் மறந்துடாதீங்க. அடுத்து உள்ளத்து உள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை என கவிதைக்கு இலக்கணம் கூறிய கவிஞர் யார் அப்படின்னா கவிமணி தான். உள்ளத்தில் உள்ளதை அப்படியே வெளிப்படையாக கூறுவது தான் கவிதை அப்படிங்கிறது தான். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கேள்வி, பலே பாண்டியா பிள்ளை நீர் ஒரு புலவர் ஐயமில்லை என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் யார் அப்படின்னா பாரதியார் தான்.
அடுத்து தேசிக விநாயகத்தின் கவிப்பெருமை தினமும் கேட்பதன் செவிப்பெருமை என்று பாராட்டியவர் வந்து நாமக்கல் கவிஞர். அடுத்து பாருங்க பதினொன்றாவது கேள்வி, எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா ஆசிய சோதி என தமிழில் தழுவி எழுதியவர். இந்த லைட் ஆஃப் ஆசியாவை தமிழில் தழுவி எழுதியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான். அடுத்து அடைமொழியெல்லாம் பொருந்தும் வகையான அற்புத கவிஞர் பாரதியார். பாரதியார் ஒரு அவதார புருஷர். இவர் நூலை தமிழர் வேதமென கொள்வார்களாக என்றவர் யாருன்னா பரலி சு நெல்லையப்பர். தம்பியாக நினைத்து நட்பு பாராட்டியவர் பரலி சு நெல்லையப்பர். பாரதி தொண்டர் பரம்பரையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய சிவா. வ உ சி உயிர் விடும்போது பதினாலாவது கேள்வி, வ உ சி உயிர் விடும்போது கேட்ட பாரதியாரின் பாடல் எது அப்படின்னு பாருங்க. வ உ சி உயிர் விடும்போது என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், இந்த பாடல் வரிகள் தான். பதினைந்தாவது கேள்வி, பாரதியின் பாடல்களை நாட்டுடைமை ஆக்கியவர் யாருன்னா ஓமந்தூர் ராமசாமி. அடுத்து பதினாறாவது கேள்வி, பாரதியின் பாடல் புதிய தமிழுக்கு போடப்பட்ட பிள்ளையார் சுழி என்று பாராட்டியவர் வந்து வைரமுத்து, கவிஞர் வைரமுத்து. அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். பதினேழு, சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பாரதியார் சங்கம் தொடங்கியவர் யாருன்னா கல்கி, எழுத்தாளர் கல்கி. வரலாற்று சிறப்புமிக்க நாவல்களை எல்லாம் எழுதியவர், வரலாற்று நாவல்களை படைத்தவர் கல்கி. அடுத்து நீங்கள் பார்ப்பீங்க நாவலில். அடுத்து கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமாரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம் என்று பாரதிதாசன் இப்பாடல் இடம்பெற்ற நூல் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். கலப்பு மனம் ஒன்றே, பத்தொன்பதாவது கேள்வி, கலப்பு மனம் ஒன்றே நல்வழிக்கு கைகாட்டி என்று பாடலில் கூறியவர், புரட்சிகரமான கருத்தை கூறியவர் பாரதிதாசன். மகளிரெல்லாம் கல்வி அறிவு ஒழுக்கமுறையின் மருத்துவமே, ஒழுக்கமுறையால் மருத்துவமே வேண்டாம், புனி மூப்பு வராது என்று சொன்னவர் இருபதாவது கேள்வி பாரதிதாசன். அடுத்து பாரதிதாசன் கவிதையில் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு, பண்பு உண்டு, பயணம் உண்டு என்றவர் ராபி சேதுப்பிள்ளை. இருபத்தி ரெண்டு, பாரதியின் ஞானகுருவாக விளங்கியவர் நிவேதிதா. இருபத்தி மூன்று, பாரதியை பத்திரமாக போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா காந்தியடிகள் தான். பத்திரமாக போற்றி பாதுகாக்க வேண்டும் சொன்னவர். பாரதி தமது சுதேச கீதங்களை ஜன்மபூமி என்ற பெயரில் வெளியிட்ட ஆண்டு இருபத்தி நாலாவது கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழில் சுயசரிதை பாடிய முதல் பாவலன். தமிழில் சுயசரிதை பாடிய முதல் பாவலன் பாரதியார். இருபத்தி ஆறாவது கேள்வி, மு மேத்தாவின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கவிதை நூல்கள் ஆகாயத்திற்கு அடுத்த வீடு.
பில்கணியம் காவியத்தை தழுவி படைக்கப்பட்ட குறுங்காவியம். இருபத்தி ஏழாவது கொஸ்டின் புரட்சிக்கவி, டுவெல்த்தில் கூட இருக்குது. இருபத்தி எட்டாவது கேள்வி, பாவேந்தர் பாரதிதாசன் அமைதி என்று என்ற பேசா நாடக நூலை எந்த ஆண்டு வெளியிட்டார்? இருபத்தி எட்டாவது கேள்வி, இந்த நூலை வந்து எந்த ஆண்டு வெளியிட்டார்? அமைதி என்ற பேசா நாடக நூல் அப்படிங்கிற நூலை எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இருபத்தி ஒம்பது, சாவித்திரி ஒரு உத்தம தேசாபிமானி நித்திய தீரன் என்ற புனை பெயருடைய கவிஞர் யார்? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பாரதியார் தான். இதெல்லாம் கொஸ்டின் கேட்டுட்டாங்க ப்ரீவியஸ் கொஸ்டினில் பாருங்கள். கண்ணதாசன் திரைப்படத்திற்கு எழுதிய கடைசி பாடல், அவர் கண்ணதாசன் கடைசியாக எழுதிய பாடல் கமல்ஹாசன் நடித்தது கண்ணே கலைமானே கண்ணின் மணி என அந்த பாடல். மன்னர்களிடமும் மடங்களிடமும் பண்டிதர்களிடமும் முடங்கி கிடந்த தமிழை சிறை வீடு செய்த கவிஞர் யார் அப்படின்னா பாரதியார் தான். அந்த காலத்தில் மன்னர்களிடம் மன்னர்களை புகழ்ந்து மடங்களை புகழ்ந்து பண்டிதர்களிடம் முடங்கி கிடந்த அது வந்து தமிழை சிறை வீடு செய்த கவி பாரதியார். முப்பத்தி ரெண்டு, அச்சு வடிவில் வந்த பாரதியின் முதல் பாடல். முப்பத்தி ரெண்டு தனிமை இரக்கம். அடுத்து பாரதியார் தேசிய கவிஞர்களுக்கிடையே திலகமாக விளங்கியவர் என்று புகழாரம் சூட்டியவர் யாருன்னா வினோபாஜிங்க. அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, தற்போது உள்ள பாரதியின் உருவப்படத்தை வரைந்தவர் சூர்யா என்னும் ஆர்யா என்னும் பாசியம். அடுத்து வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையோ புரிகுவதோ என்று பாடியவர் யார்? முப்பத்தி ஐந்தாவது கேள்வி பாரதிதாசன். புரட்சிகரமான பாடல்களுக்கு சொந்தக்காரர் நம்ம பாரதிதாசன் தான். அடுத்து பாரதியின் முதல் உரைநடை காப்பியம் எது? முப்பத்தி ஆறாவது கேள்வி ஞானரதம். பாரதிதாசனை விடுதலை வேட்கை கொண்ட வீரன் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞருங்க. அடுத்து முப்பத்தி எட்டு, பாரதிதாசன் அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் என்று கூறியவர். நல்லா கேள்வியை புரிஞ்சு பாருங்க, படிச்சு பாருங்க. பாரதிதாசன் அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் என்று கூறியவர். முப்பத்தி எட்டாவது கேள்வி வ ராமசாமி. முப்பத்தொன்பது, பாரதிதாசனின் பிசிராந்தையார் நாடகத்திற்கு சாகித்ய அகாடமி விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இந்த காலக்கோடெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. கவிஞர் வாலி நேதாஜி என்னும் கையெழுத்து பத்திரிகையை துவக்கிய போது அதன் முதல் பிரதியை வெளியிட்ட எழுத்தாளர். நாற்பதாவது கேள்வி கல்கி தான் வெளியிட்டார். அடுத்து பாரதிதாசன் ஆவேசத்தையும் உணர்ச்சியையும் வெள்ளமாக கூட்டும் உயர்கவி என்று பாராட்டியவர் என்று கூறியவர் யாருன்னா வ ராமசாமி. நாற்பத்தி ரெண்டு, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு கவிமணி என்று பட்டம் வழங்கியவர் யாருன்னா தமிழவேல் உமா மகேஸ்வரனார்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி பேசும்போது அவன் கோட்டை நான் பேட்டை என்று பெருமையாக கூறிய கவிஞன் யாருன்னா உடுமலை நாராயண கவி, உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர் இல்லைங்களா. நாற்பத்தி நாலு திரையுலகின் வாத்தியார் என்று அழைக்கப்படுபவர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே உடுமலை நாராயண கவிதா. ஆனந்த விகடன் இதழில் தான் பழகிய ஆளுமைகள் பற்றி நினைவு நாடாக்கள் என்ற பெயரில் தொடர் எழுதிய கவிஞர். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி கவிஞர் வாலி. கையளவு மனசு என்னும் தொடரில் நடித்த கவிஞர் கவிஞர் வாலி தான். திரைப்படத்திலாம் நடித்தார், தொடரில் நாடகத்தில் நடிச்சிருக்கார். நாற்பத்தி ஏழு தமிழ் முனிவர் தொழிலாளர் தந்தை என்ற சிறப்பு அடைமொழிகளை பெற்றவர் திருவிகாதான். தொழிலாளர் தந்தையினாலே திருவிகாதான், தொழிலாளர்களுக்காக பாடுபட்டவர் கவிஞர். நாற்பத்தி எட்டு பாலாமணி, பக்கா திருடன், கவி காளமேகம், வளையாபதி உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு பாடல் எழுதியவர் பாரதிதாசன் தான். நாற்பத்தி ஒன்பது இவற்றில் பாரதிதாசன் இயற்றிய நெடுங்கவிதை நூல் எது அப்படின்னா அமைதி என்ற பேசா நாடக நூல். ஐம்பது திரையிசை திருவள்ளுவர் என்று அழைக்கப்பட்ட கவிஞர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். வணக்கம், அடுத்த பதிவில் சந்திப்போங்க. இப்போ ஐம்பது வினாக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். விடைகளை எல்லாம் தெளிவாக படிச்சுக்கோங்க, தெளிவாக படிங்க அழகு வாரியாக. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருப்போம், அதில் பார்த்து கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மெசேஜை சென்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் டீச்சர்ஸ், வாழ்த்துக்கள்.